வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
நம்ம இந்த வீடியோல பார்க்குற சாரி எல்லாமே செட்டிநாடு காட்டன் சாரி. இந்த செட்டிநாடு காட்டன் சாரில செக்குடு சாரியும் இருக்கு, பிளெயின் சாரியும் இருக்கு. அது வந்து வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தெரியும். இதுல கொடுத்துருக்கு பார்டர் வந்து ஜரி பார்டரும் இருக்கும், காட்டன் த்ரெட் பார்டரும் இருக்கும். அது நீங்க எதுன்னு சொல்லி பார்த்துட்டு நீங்க வாங்கிக்கலாம். இதுல எதுவுமே வீவிங் தான், எதுவுமே பிரிண்ட் கிடையாது, எல்லாமே வீவிங்ல தான் வரும். இந்த சாரி வந்து வித்தவுட் பிளவுஸ் தான் வரும். இந்த சாரிக்கு ரன்னிங் பிளவுஸ் கிடையாது. உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா மேட்சிங்காட்டு கொடுத்துருக்க பிளவுஸு, ஜக்கார்ட் பிளவுஸோ இல்லை கலம்காரி பிளவுஸோ நீங்க எக்ஸ்ட்ரா 100 ருபீஸ் பே பண்ணி நீங்க வேணும்னா வாங்கிக்கலாம். பிளவுஸ் வாங்குறது கம்பல்சரி கிடையாது. உங்களுக்கு வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம், வேண்டாட்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். செட்டிநாடு காட்டன் சாரி வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அதே மாதிரி மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி. இது நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்க காய வச்சு அயன் பண்ணி அப்படியே கட்டிக்கலாம். இது வந்து ஆபீஸ் ஒர்க்குக்கு போறவங்க தாராளமா வாங்கி கட்டிக்க முடியும். அதே மாதிரி வீட்டுல இருக்க பெரியவங்களுக்கு நீங்க இதை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்க ரெகுலர் யூஸ்க்கு கூட யூஸ் பண்ணுவாங்க. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி தான், 560 ரூபா பிளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு இந்த சாரி கிடைக்கும். உங்களுக்கு இந்த சாரி ஆர்டர் பண்ணி 2ல இருந்து 3 நாள்ல கைக்கு வந்து சேரும். சாரி கைக்கு வந்ததும் நீங்க ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம் அதுக்காக. இல்ல கலர் டோட்டலி சேஞ்ச் ஆக வந்தாலும் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம் அதுக்காக. நீங்க வந்து ஓப்பன் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்பவே சேஃபானது. எப்பவுமே செட்டிநாடு காட்டன் சாரியா இருக்கட்டும், வேற எந்த வகையான காட்டன் சாரியா இருக்கட்டும், நீங்க வாஷ் பண்ணிட்டு வெயில்ல, டைரக்ட் வெயில்ல காய வைக்காதீங்க. டைரக்ட் வெயில்ல காய வச்சா கலர் வந்து சீக்கிரமா ஃபேட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்ப சாரியோட கலர் வந்து சீக்கிரமா போயிடும். அதனால நிழல்ல காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த சாரி கலர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். இது வயசானவங்களுக்கும் கண்டிப்பா பிடிக்கும். சின்ன பசங்களும் கட்டிட்டு போற மாதிரியான டிசைனும் கொடுத்துருக்காங்க பார்டர்ல. அதே மாதிரி மிடில் ஏஜ்ல இருக்கவங்களும் இதை தாராளமா வாங்கி கட்டிப்பாங்க. இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன குட்டி மிடில்ல ஒரு சின்ன குட்டி ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரில நிறைய கலர் இருக்கும். அதை நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா தெரியும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் பண்ண வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல ஜாயின் பண்ணா என்ன பெனிஃபிட்னு உங்களுக்கு தோணலாம். என்ன மாதிரியான ட்ரெஸ் வருது, என்ன மாதிரியான சாரீஸ் வருது, என்ன மாதிரியான ரேட்ல வருது, என்ன மெட்டீரியல் கிடைக்குது அப்படின்னு நீங்க இங்கேயும் மற்ற இடங்களுக்கும் கம்பேர் பண்ணி நீங்க எங்க கம்மியா கிடைக்குதோ அங்க வாங்கிக்கலாம். அதுக்கு இந்த குரூப் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். அதனால நீங்க உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா கம்யூனிட்டி குரூப்ல ஜாயின் பண்ணிட்டு உங்க உங்களுக்கு எந்த சாரியை பத்தி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுமோ தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்க நம்பரை யாரும் பார்க்க மாட்டாங்க. உங்க நம்பர் சேஃபா தான் இருக்கும். அதனால தாராளமா நீங்க வந்து கம்யூனிட்டி குரூப்ல ஜாயின் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல நான் வீடியோ போட்டதும் வந்துட்டு இருக்கும். நீங்க உடனுக்குடன் நான் என்ன வீடியோ போடுறேன், என்ன சாரி போடுறேன்னு தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இந்த சாரியில செக்குடு சாரி இருக்குன்னு சொன்னேன். இந்த டைப் சாரி எல்லாமே செக்குடு சாரியா தான் வரும். குட்டி குட்டியாட்டும் கட்டம் போட்டிருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும். சில சாரி இந்த மாதிரி பிளைனாவும் வரும். இதுல கொடுத்திருக்க அந்த பார்டர்ல இருக்க த்ரெட் வந்து நார்மல் காட்டன் த்ரெட் தான் வீவிங் பண்ணியிருக்காங்க. அந்த டிசைனும் சூப்பரா கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு கலர் காம்பினேஷனும் ரொம்பவே நல்லா இருக்கு. தாராளமா நீங்க வாங்கி யூஸ் பண்ண முடியும். இந்த குறைஞ்ச விலையில உங்களுக்கு இந்த சாரி கிடைக்கும் போது நீங்க இந்த சாரி நிறைய வாங்கி வச்சுக்கலாம். நிறைய வாங்கி வச்சுட்டு வத வதமா நீங்க வந்து ஆபீஸ் போறீங்க கட்டிட்டு போனா இந்த
வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.